ஒரு வருஷம் பிறக்கிற வேளையிலெல்லாம் பல போதகர்கள் அந்த வருஷம் முழுசும் இந்தியாவில், இங்கிலாந்தில், அமெரிக்காவில், இலங்கையில், அர்ஜென்டினாவில், ஆஸ்திரேலியாவில், நியூசிலாந்தில், அரபு நாடுகளில் என்னென்ன நடக்க போகுது, அரசியல் என்ன நடக்க போகுது, அப்புறம் இயற்கை ரீதியாக என்ன நடக்க போகுது, உலக அள அரங்கில் என்ன நடக்க போகுது, இதெல்லாம் எங்களுக்கு சொல்லியிருக்கிறாரு, நடக்க போகிறவைகளை எங்களுக்கு அறிவித்திருக்கிறார், இதெல்லாம் காண்பித்திருக்கிறார் என்று சொல்லி ஜனங்களுக்கு அறிவிப்பார்கள். அது டிவியில் வரும், யூடியூப்பில் வரும், ஃபேஸ்புக்கில் வரும், அநேகர் மத்தியில் பரவி போகும். ஆனாலும் ஒரு வருஷத்தில் என்னென்ன நடக்கப் போகிறது என்று எல்லாவற்றையும் வருஷத்துடைய முதல் நாளில் ஆண்டவர் சொல்லிவிடுவார் என்று நம்புவதற்கு நமக்கு வேதத்தில் செய்திகள் இல்லை. தேவன் நிறைவேற்றப் போகிற சில முக்கியமான திட்டங்களை தம்முடைய ஊழியர்களுக்கு அறிவிக்காமல் அதை நிறைவேற்றுவது இல்லை என்றுதான் வேதத்தில் நாம் பார்க்கிறோம். ஆபிரகாமுக்கு தேவன் தம்முடைய திட்டத்தை பற்றி வெளிப்படுத்தினார், மோசேக்கு தம்முடைய திட்டத்தை பற்றி வெளிப்படுத்தினார், இன்னும் அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு அதுபோல தேவனுடைய அனாதி திட்டங்கள் வெளிப்படுத்தப்பட்டது. ஆமோஸ் தீர்க்கனுடைய புத்தகத்தை வாசிக்கும் பொழுது மூன்றாம் அத்தியாயத்தினுடைய ஏழாம் வசனத்தில் கர்த்தராகிய ஆண்டவர் தீர்க்கதரிசிகளாய் தம்முடைய ஊழியக்காரருக்கு தமது ரகசியத்தை வெளிப்படுத்தால் ஒரு காரியத்தை செய்யார். இதனுடைய அர்த்தம் என்னன்னா, தேவன் செய்ய போகிற காரியங்களை குறித்த முன் அறிவிப்பை தேவன் தம்முடைய ஊழியக்காரர்களுக்கு கொடுப்பார் என்று. ஆனால் உலகத்தில் நிகழ்கிற பல காரியங்களும் ஒவ்வொன்றையும் தேவன் செய்து கொண்டிருப்பதல்ல. பெரும் மழை வருகிறது, பெரும் காற்று வீசுகிறது, இயற்கை பேரழிவு நடைபெறுகிறது, யுத்தங்கள் வருகின்றது, பல்வேறு நிகழ்ச்சி வருகிறது. இதெல்லாம் தேவனுக்கு தெரிந்துதான் நடக்கும். ஆனால் அவைகளை தேவனே செய்கிறதில்லை. அப்போ தீர்க்கதரிசிகளுக்கு தேவன் வெளிப்படுத்தி செய்வது என்பது தேவனுடைய திட்டத்தின் அடிப்படையிலான பல காரியங்கள். ஆனால் இன்றைய போதல் என்ன சொல்வார் என்றால், இந்த வருடம் எந்தெந்த நாட்டில் என்ன நடக்க போகுதோ எல்லாவற்றையும் எங்களுக்கு அறிவித்து விட்டார், எங்களுக்கு எல்லாம் சொல்லி கொடுத்து விட்டார், நாங்கள் அதெல்லாம் நோட் புக்கில் எழுதி வச்சு இப்போ உங்களுக்கு சொல்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் இருக்கிற ஒரு வேடிக்கை என்னவென்றால், பெரும்பாலான கிறிஸ்தவ மக்கள் அந்த முதல் நாளில் இந்த வருஷம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் அந்த போதகர் வந்து சொல்லும் பொழுது, இலங்கையில் நடப்பதை கர்த்தர் காண்பித்தார், இங்கிலாந்தில் நடப்பதை கர்த்தர் காண்பித்தார் அப்படி ஒன்றா சொல்லும் பொழுது ரொம்ப த்ரில்லிங்காக கேட்பாங்க. என்னமா வெளிப்பாடு கடவுள் அவர் கொடுத்திருக்கிறார் அப்படி நம்புவாங்க. ஆனால் இதில் எத்தனை அந்த வருஷத்தில் நிறைவேறிச்சது, இவர் சொன்னதெல்லாம் நிறைவேறித்ததா, இதை மக்கள் பார்க்க மாட்டாங்க. இந்த நம்பிக்கையில் தான் அந்த போதகர் என்ன பண்ணுறாங்கன்னா, வருஷத்துடைய துவக்கத்தில் இந்த வருடம் நடக்க போகிறது எல்லாவற்றையும் எங்களுக்கு காண்பித்தார். ஒன்று வேண்டாம், நம் மத்தியில் இருக்கிற பல பிரபலமான போதகர்கள், பிரபலம் அடையாத போதகர்கள் முன்னறிவிக்கிறாங்க. பிரபலமான போதகர், பலருக்கு நன்கு தெரிந்த போதகர்கள் கடந்து போன வருடங்களில் ஒவ்வொரு முறையும் இந்த வருஷம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இவர்கள் சொன்னவைகள் எவ்வளவு நிறைவேறினது என்று கவனித்து பாருங்கள். இவர்கள் சொ சொல்லாத காரியங்கள் நடக்கிறது, சொன்ன காரியங்கள் பல நடக்கலை. இதெல்லாம் நம்ம கவனித்து பார்த்தோம்னா இந்த தீர்க்கதரிசிகள் என்று சொல்லுகிறவர்கள் இத்தனை ஆண்டுகளும் சொன்னது தேவன் சொல்லி அல்ல, அவர்கள் ஊகித்ததையும் பல்வேறு உலக நிகழ்வுகளை குறித்து அவர்கள் வந்து சில காரியங்களை நிதானித்ததையும் சொல்லுகிறாங்க. இல்லை என்றால் பொத்தாம் பொதுவாக சொல்லுவாங்க. நிறைய தீர்க்கதரிசிகள் பார்த்தீங்கன்னா பொத்தாம் பொதுவாக சொல்லுவாங்க. அதாவது குறிப்பிட்டு இந்த நாட்டில் இல்லை இந்த நேரத்தில் இது நடக்கும் ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க. பெரிய பேரழிவு வருகிறது, காற்றினால் வரப்போகிறது, வெள்ளத்தினால் வரப்போகிறது, அரசியலில் வரப்போகிறது, இந்த வருடம் இரண்டு முக்கியமான அரசியல் தலைவர்கள் மரிப்பார்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பொத்தாம் பொதுவாக சொல்கிறது. அரசியலில் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, எப்படி பார்த்தாலும் ஒவ்வொரு வருஷமும் பல முக்கிய தலைவர் மரிப்பாங்க. யாராவது ஒரு மரித்து விட்டால் நான் சொன்னபடியே நடந்தது. அதுபோல் இந்த ஆண்டு பொருளாதார நிலைமையில் பெரிய மாற்றங்கள் ஏற்படும் சொல்லுவாங்க. இந்த மாற்றம் எங்கே நடந்தது, எப்படி நடந்தது எல்லாம் மக்கள் கண்டுபிடிச்சிக்க மாட்டாங்க, குறிப்பிட்டு சொல்ல மாட்டாங்க. எங்கேயாவது ஒன்று நடந்து விட்டால் பார்த்தீங்களா பார்த்தீங்களா நான் சொன்ன மாதிரி நடந்தும்பாங்க. அப்போ இயற்கை சீரழிவு பேரழிவுகள் எல்லாம் மழை, காற்று, நிலநடுக்கம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஒவ்வொரு வருஷமும் நடக்கிறது. யுத்தங்கள் ஒவ்வொரு வருஷமும் நடக்கிறது. அரசியல் ஏற்றத்தால் ஒவ்வொரு வருஷம் நடக்கிறது. பல ஆபத்துக்கள் விபத்துகள் ஒவ்வொரு வருஷம் நடக்கிறது. இப்படி நட விபத்து நடக்க போகிறது, இந்தியாவில் பெரிய விபத்து வரப்போனால் விபத்துகள் இல்லாத வருடங்களே இல்லையே. அமெரிக்காவில் புயல் இந்த வருஷம் வர அடிக்க போகுது அப்படி சொன்னால் நிச்சயமாக அது நிறைவேறும். ஏனென்றால் ஒவ்வொரு வருஷமும் அமெரிக்காவில் பெரிய புயல் வரும். எனவே இன்றைக்கு பல தீர்க்கதரிசிகள் மக்களுடைய சீரியஸாக பார்க்காத மனநிலையை பயன்படுத்தி கொண்டு வருடத்துடைய துவக்கத்தில் தாங்கள் தேவனுக்கு மிகவும் அருகாமல் இருக்கிறது போலவும் தேவன் எங்களுக்கு எல்லாவற்றையும் அறிவிக்கிறார்னு மக்கள் அறிய வேண்டும் என்பதற்காக அதெல்லாம் செய்வாங்க. ஆனால் இதில் என்னென்னா தங்களை வெளிப்படுத்தி காட்டுறது, நாங்கள் வந்து we are so closer to God, நாங்களும் பெரிய ப்ராஃபட்ஸ் அப்படின்னு இருக்கட்டும். ஆனால் உபாகமம் பதினெட்டாம் அத்தியாயத்தினுடைய இருபதாம் வசனம் இருபத்தி ரெண்டாம் வசனம் என்ன சொல்லுங்கன்னு சொன்னால், ஒரு தீர்க்கதரிசி சொன்னபடி நடந்தால் நான் சொல்லித்தான் அவன் சொன்னான்னு அர்த்தம். அந்த மாதிரி நடக்கலைன்னு சொன்னால் அவன் துணிகரத்தினால சொல்லியிருக்கிறான். அப்படிப்பட்ட தீர்க்கதரிசிகள் வந்து சாகத்தக்கவர்கள்னு சொல்லுது வசனம் இருபதுல. போன வருஷம், முந்தின வருஷம், அதுக்கு முந்தின வருஷம், ஒவ்வொரு வருஷமும் வருஷ தொடக்கத்தில் சொல்கிறாங்களே, எத்தனை நிறைவேறுகிறது? இதில் ஏதாவது ஒன்று அவங்க பொத்தாம் பொதுவாக சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒன்று நடந்துடும். அமெரிக்காவில் பெரிய ஆட்சி மாற்றம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க.
அது இதை மாதிரி பத்து இருபது சொல்லுவாங்க, பல்வேறு நிகழ்வு சொல்லுவாங்க. அமெரிக்காவில் இது நடக்கும், ஆக்லாண்டில் இது நடக்கும், இங்கிலாந்தில் இது நடக்கும், ஆஸ்திரேலியா நடக்கும், நியூசிலாந்து நடக்கும். நடக்க நிறைய நிறைய இடங்கள்ல என்ன நடந்து நடக்கலைங்கிற மக்களுக்கே தெரியாது. எங்கேயாவது இவங்க சொன்னது போன்ற ஒரு நிகழ்வு நடந்து விட்டால், பார்த்தீங்களா பார்த்தீங்களா நான் சொன்னபடி நடந்தது, அது சரி, நீங்கள் சொன்னபடி இது நடந்ததுன்னு சொல்கிறீங்களே, நீங்கள் சொன்ன இன்னும் எத்தனையோ தீர்க்க தரிசனம் இருக்குது, இந்த வருஷம் நடக்க போகிற எவ்வளோ சொன்னீங்க, அதெல்லாம் நீங்கள் நிகழலையே, அது என்ன? மக்கள் இவ்விதமாக பார்க்க மாட்டாங்க. ஏன்னா இவங்க ஒரு உதாரணமாக ஒரு பத்து நிகழ்வு சொல்கிறாங்க, இந்த வருஷம் இப்படி நடக்கணும், அதில் ஒன்று நிகழ்ந்தது போல் நமக்கு தெரியுது. இவர்கள் அந்த ஒன்றை சுட்டி காட்டி டிவியில் சொல்லுவாங்க, யூடியூப்பில் சொல்லுவாங்க, இப்போ சோசியல் மீடியாஸில் சொல்லுவாங்க, பார்த்தீங்களா பார்த்தீங்களா சொன்ன மாதிரி நடந்துன்னு. சரி, நீங்கள் இந்த ஒன்று சொன்ன வேளை இது மாதிரி இன்னும் ஒன்பது சொன்னீங்களே, அது ஏன் நடக்கலை? அதுபோல் முக்கியமான நிகழ்வு நடந்த பிறகு தான் சொல்லுவாங்க. பெரிய மழை சேதம் வரும், ஆனால் அது வரப்போகுதுன்னு சொல்ல மாட்டாங்க. வந்த பிறகு கர்த்தர் எனக்கு அறிவித்தார்னு சொல்லுவாங்க. சுனாமி வந்த வேளை அப்படித்தான், கொரோனா வந்த வேளையும் அப்படித்தான். ஒரு தடவை முன்னறிவிக்கலை, ஆனால் எல்லாம் நடந்து முடிந்த பிறகு எங்களுக்கு ஆண்டவர் சொன்னாரும்பாங்க. ஆக அருமையானவர்களே, பொய்யான தீர்க்க தரிசனங்களை கேட்பது தேவனுடைய பார்வையில் மிகவும் தவறானது. ஆகையால் தான் எரேமியா தீர்க்கதரிசி புஸ்தகம் இருபத்தி மூன்றாம் வசனத்தை நீங்கள் வாசித்து பார்க்கணும். எசேக்கியேல் தீர்க்கதரிசியுடைய புஸ்தகத்துடைய பதிமூன்றாம் அத்தியாயத்தை வாசித்து பார்க்கணும். தீர்க்கதரிசிகள் பொய்களை சொல்றது, தங்கள் மனதில் நியமித்ததை சொல்றது, நிதானித்ததை சொல்றது, ஊகித்து சொல்றது, இதெல்லாம் ஆண்டவருக்கு எவ்வளவு வேதனை கொடுக்கிறது என்பதை குறித்து அங்கே சொல்லப்பட்டிருக்கும். எனவே இப்போ இருபத்தைந்தாம் ஆண்டு வருகிறது. இந்த இருபத்தைந்தாம் ஆண்டு வருகிற பொழுது நிச்சயமாக கடந்து போன ஆண்டுகளில் சொன்ன தீர்க்கதரிசி சொன்ன இப்போ சொல்லுவாங்க. நீங்கள் ஒன்றை கவனிக்கணும், இவங்க போன வருஷம் இருபத்தி நாலாம் வருஷம் நடக்கும்னு சொன்னதெல்லாம் நடந்துதான். அப்படி நடக்கலை, இருபத்தி மூன்றாம் வருஷம் நடக்கும்னு சொன்னால் நடந்துதான். அப்படி நடக்கலைன்னா அவர்கள் எவ்வளவு பெரிய ஆட்களாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய சபை தலைவர்களாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய இவாஞ்சலிஸ்டாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய டாப் ஸ்டார்ஸாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய செலிபிரிட்டி ஸ்டேட்டஸ் இருந்தாலும் they are false prophets, கள்ள தீர்க்கதரிசிகள். பொய்யான தீர்க்க தரிசனம் சொன்னால் அவரை கள்ள தீர்க்கதரிசி நீங்கள் நம்பணுங்க. அதுதான் தேவனுடைய பார்வையில் சரியாக இருக்கும். அவர் எவ்வளோ பொய் சொன்னாலும் நல்ல தீர்க்கதரிசிங்க, அவர் எவ்வளோ ஊழியம் செய்கிறாரு, அவர் எவ்வளோ சபை நடத்துகிறார், அவர் எவ்வளோ பெரிய ஆள், அதை பார்க்கக்கூடாதுங்க. கர்த்தருடைய பேரில் நீ சொன்னியே அது பொய்யா போயிடுச்சு பார்த்தியா, அப்போ நீ ஒரு கள்ள தீர்க்கதரிசி என்றால் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். மத்தேயு ஏழாம் மத்தேயோட பதினைந்தாம் வசனத்தில் கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு எச்சரிக்கையா இருங்கள். அப்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துலையும் புதிய வருடத்தில் கடந்த காலத்தில் தீர்க்க தரிசனம் உரைத்தார்கள், இப்போ புதுசாக வந்திருக்கும் நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் அதற்காக அவர்களை தீர்க்கதரிசிகள் என்று எடுத்துக்கொள்வதல்ல.
இதெல்லாம் தேவன் சொல்லிக்க நம்புவதல்ல. கடந்த வருடங்களிலே இவர்கள் சொன்னவைகளெல்லாம் அவர்கள் சொன்னபடியே நிகழ்ந்ததா? அப்படி நிகழாவிட்டால் இந்த வருடம் தேவன் சொல்லுவதாக அவர்கள் சொல்லுவது எல்லாம் பொய்தான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வருஷத்துடைய துவக்கத்தில் கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு செவி கொடுப்பது தேவனுடைய பார்வையில் பாவம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். புதிய ஆண்டில் பொய்களுக்கு செவி கொடாமல் இருக்கிற, கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு செவி கொடாமல் இருக்கிற ஒரு மனலை உருவாக்கி கொள்ளும். நம்ம மத்தியில் பிரபலமாக இருக்கிற எத்தனையோ போதகர்கள் கடந்து போன ஆண்டுகளிலே சொன்னவைகள் எந்த அளவில் நிறைவேறியிருக்கிறது என்பதை நீங்கள் கவனித்துப்பார்கள். எங்கேயோ இவர் சொன்னதாக இப்படி நடந்தது இல்லை, இவர் இதுபோல இருபது முப்பது சொல்லியிருக்கிறார், அதெல்லாம் நடந்தான்னு பார்க்கணும். அப்பொழுதுதான் அது உண்மையான தீர்க்கதரிசி என்பதை அது வெளிப்படுத்தும். எனவே விழிப்புணர்வு உடையவர்களாக இருங்கள். வருடத்தினுடைய துவக்கத்தில் எது உண்மையான தீர்க்கதரிசனம், எது பொய்யான தீர்க்கதரிசனம், யார் உண்மையான தீர்க்கதரிசி, யார் கள்ள தீர்க்கதரிசி புரிந்து கொண்டு நிதானத்தோடு செயல்படுவோம். அதைத்தான் கர்த்தர் விரும்புவார்.